ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம இனிப்பு மற்றும் கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு ஜூஸ் டம்ளரில் நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவு அப்படி இல்லாட்டி இடியாப்பம் மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து இடியாப்பம் மாவு சேர்த்துருக்கேங்க. நல்லா தண்ணி வந்து தப தபன்னு கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியை தான் நம்ம ஊற்றணும். இப்போ வந்து கொஞ்சம் அதில் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு ரெண்டையும் சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், நல்லா பபுள்ஸ் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாவு இருக்கு இல்லையா, இந்த மாவில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து கையை வச்சிடாதீங்க, கையை வந்து சுற்றும். லைட்டாக நான் ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இப்போ கையை வச்சு நல்லா ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டி எடுத்தாச்சு, மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா இப்போ வந்து குட்டி குட்டியாக உங்களோட ஷேப்புக்கு பிடிச்சவாது, ரவுண்ட் ஷேப் அப்படி இல்லாட்டி ஃப்ளாட் ஷேப் எப்படி வேணால் நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உருட்டி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் கீழே வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்ட்ரீமர் எடுத்து மேலே நான் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து அந்த ஸ்ட்ரீமர் வந்து நம்ம உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா கொழுக்கட்டை மாவுகள், இதை வந்து கொஞ்சம் சேர்க்குறேங்க. இதை சேர்த்து நல்லா ஒரு 10 பத்தே நிமிஷம் தான் வெந்தோம்னா நல்லா வெந்துடும். பார்க்கலாம். வெந்த பிறகு மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேங்க. 5 to 10 மினிட்ஸ்லேயே பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நம்மளோட கொழுக்கட்டைகள்லாம் தயாராக இருக்குது. ஏன்னா இது வந்து நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து ஒரு கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சோண்டு காஞ்ச வத்தல், உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல நான் வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பெரியவங்க அப்படி இல்லாட்டி சுகர் பேஷண்ட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்க்க வச்சு சாப்பிடாம அவங்களுக்கும் இப்படி செஞ்சு கொடுங்க. அவங்களும் பிரியப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து இதை நீங்கள் வதக்கி எடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க. ஒரு சூப்பர் எம்மியான ஒரு டேஸ்டியான நம்மளுக்கு வந்து கார கொழுக்கட்டை தயாராகிருங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டில் தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், அப்படி இல்லாட்டி சேர்க்கலாட்டியும் நல்லா தாங்க இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு எம்மியான நம்மளுக்கு கார கொழுக்கட்டை தயார். வாங்க அடுத்து நம்ம வந்து இனிப்பு கொழுக்கட்டை, குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச இனிப்பு கொழுக்கட்டை தயாரான்னு பார்ப்போம். நான் லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கும் அதே ப்ராசஸ் தாங்க. நான் வந்து மாவை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிறேங்க. அந்த சைடில் வந்து தேங்காய், கொஞ்சோன்னு சுக்கு பவுடர், ஏலக்காய், இதை வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. தண்ணி நல்லா தப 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 தபன்னு கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியில் இப்போ நம்ம வச்சுருந்தோம் இல்லையா கொழுக்கட்டை உருண்டைகள், அதை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வெந்து வரட்டும்.
நீங்கள் மொத்தமாக போடாதீங்க, இப்படி தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்திங்கனாவே நல்லா அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். நீங்கள் ஒரே சமயத்தில் டக்குன்னு எல்லாத்தையுமே கொட்டிட்டிங்கன்னா ஒட்டிரும். லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து அது கொஞ்சம் வேகட்டும். நான் வந்து நல்லா நம்ம பழங்காலத்தான மண்டை வெல்லம் இருக்கு இல்லையா, இந்த வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து தூசி எதுவுமே இல்லவே இல்லைங்க. அது நான் உங்கள்கிட்ட தூசி இருந்தால் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயினரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் நல்லா திக்கான தேங்காய் பால் இதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு பிஞ்சளவு லைட்டாக என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரே ஒரு உப்பு சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக உப்பு சேர்த்து லைட்டாக நல்லா கிளறி கொடுத்தோம்னா, என்னடா கலர் டல்லாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம கடைகளில் வாங்கின இதுனா கலர் தெரியுங்க. லாஸ்ட்டில் நான் கொஞ்சோண்டு சுக்கு பவுடர் சேர்த்துக்கிறேன். வாழை இலையை இது மேலே வச்சு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு அது கொஞ்சம் வெயிட்டு வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்தோம் பார்த்தோம்னா சூப்பர் எம்மியான நம்மளுடைய பால் கொழுக்கட்டை தயாராகிருச்சுங்க. இது கலரு இப்படி தாங்க இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வெல்லம் நல்ல வெல்லம். ஓகே, நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. பாய்.